அல்லேலூயா.
அல்லேலூயா.
வாசிப்போம், அந்த வசனத்தை திரும்ப வாசிப்போம்.
இழந்து போனதை தேடவும்
இழந்து போனதை தேடவும்.
ரட்சிக்கவுமே மனுஷன் குமாரன் வந்திருக்கிறார் என்றார்.
ம் ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நல்லா கவனிங்க கர்த்தர் பிரியமானவர்களே, தேவன் தாமே இழந்து போனதை தேட மனுஷகுமார் என்ன பண்ணாரா?
வந்திருக்கிறார்.
வந்திருக்கிறார். சரி, அவர் எதை இழந்தார், எதை தேடி வந்தார்? நாம சில காரியங்களை, சில இழப்பை நாம் சந்தித்து இருப்போம். சில நம்முடைய வாழ்க்கையில இழப்பு இல்லாம பயணமே இல்லை. சில இழப்பு நமக்கு நன்மையா இருக்கும், சில இழப்பு வந்து நமக்கு வேதனையா இருக்கும். சில மரணத்தை நம்ம பார்க்கும்போது அவங்க வயதானவங்களா இருந்தா கூட அந்த இழப்பை சிலரால் என்ன பண்ண முடியாது, தாங்கி கொள்ள முடியாது. நாம் அதை பார்க்குறோமா இல்லையா? தொண்ணூறு வயசு தகப்பனார் இறந்து போனா கூட எழுபத்தி அறுபத்தஞ்சு வயசு மகள் என்ன பண்ணுவாங்க, தலையில் அடிச்சுக்கின்னு அழுவுறதை நம்ம பார்க்குறோம் இல்லையா? தொண்ணூறு வயசு தகப்பன் அவர் இறந்து போயினா, கணவர் இறந்து போனா கூட அவரு கீழே ஒரு ரெண்டு வயசு கம்மியாக இருக்கும், எண்பத்தெட்டு வயசு மனைவி அழுதுக்குன்னு புலம்பிக்கின்னு போவாங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
சில இழப்பு நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது, தாங்க முடியாது. சில இழப்பு ஒழிஞ்சே போதுடா எப்ப சாமி. சில இழப்பு எப்படி நினைப்போம், சனி ஒழிஞ்சுதுடா இது, இவ்வளோ காலம் என்னை பிடிச்சி வச்சிருந்த, என்ன சொல்லுங்க.